கர்நாடகாவுடைய துணை முதலமைச்சர் tkshivakumar, நீர்வளத்துறை அமைச்சர் என்ன சொல்றாங்கன்னா, நாங்க வந்து கர்நாடகாவில் மேகதாட்டு அணை கட்டுவது சம்பந்தமாக மத்திய அமைச்சர்களை சந்திச்சோம். சந்திச்சப்ப எங்களோட கோரிக்கைகளை நிறைவேற்றி தருவதாக உறுதியளித்திருக்கிறான்னு சொல்றாங்க, செய்தியாளர் சந்திப்புல சொல்றாங்க. ஒண்ணு. ரெண்டாவது, மேகதாட்டு அணை கட்டதுனால தமிழ்நாட்டுக்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லை, அது தமிழ்நாட்டு நலன் சார்ந்து தான் இருக்குன்னு சொல்றாங்க. நான் என்ன கேட்கிறேன்னா, தமிழ்நாட்டு நலன் சார்ந்து இருக்கிற விஷயத்துக்கு நீங்க எதுக்கு கர்நாடகா நிதி ஒதுக்கி மேகதாட்டு அணை கட்டணுங்கிறீங்க? அதுக்கு பதில் சொல்லுங்க. ஒண்ணு, நீங்க ஏற்கனவே உச்ச நீதிமன்றமோ காவிரி மேலாண்மை வாரியமோ வாட்டுப்பட்ட உங்களுக்கு மத்திய எந்த விதமான இதையும் நாங்க அரசு சொல்றத, மேலாண்மை வாரியம் சொல்றத, உச்ச நீதிமன்றம் சொல்றதை எதையுமே நீங்க காது கொடுத்து கேட்க மாட்டீங்க. சட்டத்துக்கு புறம்பா நீங்க பேசுறீங்க. ஒரு அரசாங்கம் பதவி பிரமாணம் இருக்கும்போது அரசியலமைப்பு சட்டத்துக்கு உட்பட்டு தான் நாங்க பதவி பிரமாணம் இருக்கணும். ஒரு முதலமைச்சர் துணை முதலமைச்சரா இருக்கிறோம், பதவி பிரமாணம் எடுக்கிறீங்க. ஆனா என்ன பண்றீங்கன்னா, உச்ச நீதிமன்ற தீர்ப்புக்கு அப்பாற்பட்டு சட்டத்துக்கு புறம்பா காவிரி காவிரி மேலாண்மை வாரியம் சொன்னதை ஒரு குரூப் கூட இந்த கர்நாடகா எங்களுக்கு தண்ணி தமிழ்நாட்டுக்கு விட்டது கிடையாது. ஒரு குரூப் கூட விட்டது கிடையாது. மழை பெஞ்சு தண்ணி வழிஞ்சா அதான் தன்னால தமிழ்நாட்டுக்கு வரும், அவ்வளவுதான். ஒரு குரூப் கூட இந்த தமிழ்நாட்டு கவர்மெண்ட்டும் இந்த தமிழக அரசாங்கமும் அந்த கர்நாடக வாங்கி பேசி tkshivakumarட்டையோ முதலமைச்சர்கிட்டயோ பேசி ஒரு குரூப் கூட தமிழ்நாட்டுக்கு தண்ணியை பெற்று தந்தது கிடையாது இந்த தமிழக அரசு. நான் என்ன கேட்கிறேன்னா, அங்க டெல்லியில பஞ்சாப்ல போராடுகிற விவசாயிகளை நீங்க வந்து குண்டர்களை கைது பண்ற மாதிரி, தீவிரவாதிகளை கைது பண்ற மாதிரி இருபதாயிரம் ரூபாய் கைது பண்றீங்க. பேச்சுவார்த்தை முடிஞ்சு வெளியில போறவங்களை கைது பண்ணி உள்ள வைக்கிறீங்க. அதற்கு இப்ப வந்து துணை போகிற பஞ்சாப் முதலமைச்சரை நீங்க வந்து சிவப்பு கம்பளம் போட்டு தமிழ்நாட்டுல வரவேற்கிறீங்க. இது என்ன நியாயம்னு கேட்கிறேன். குறைந்தபட்ச ஆதாரம் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி டெல்லி டெல்லியில போராட்டம் பண்ணா கைது பண்றீங்க விவசாயிகளை. அதே நேரத்துல பஞ்சாப்ல இருக்கிற விவசாயிகளை பேச்சுவார்த்தைக்கு பின்னாடி போகும்போது அவங்களை வந்து அவங்க டெங்கெல்லாம் உடைச்சு அவங்களுடைய டாக்ஸை பறிமுதல் பண்ணி தீவிரவாதியை கைது பண்ற மாதிரி கைது பண்றீங்க. நான் என்ன கேட்கிறேன்னா, எங்களுக்கு ஏற்கனவே கொடுக்க வேண்டிய தண்ணீரை கர்நாடகா ஒழுங்கா கொடுக்க மறுக்குது. உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு மாறா செயல்படுது, அரசியலமைப்பு சட்டத்துக்கு மாறா செயல்படுறாங்க முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும். இதுல வந்து என்ன சொல்றாங்கன்னா, அங்க இருக்கிற எச் தேவகடா, குமாரசாமி இவங்க எல்லாம் வந்து பிஜேபி கவர்மெண்ட்ல ஆதரவா இருக்க கூட்டணியில் இருக்கிறனால நாங்க அவங்கள்ட்ட பேசிட்டோம், தேர்தலுக்கு முன்னாடியே எங்களுக்கு உத்தரவாதம் கொடுத்துருக்கோம், அதனால வந்து நாங்க பேசிட்டதுனால மத்திய அரசு எங்களுக்கு வழிவகுக்கும், நாங்க வாங்கி தர்றோம் கடமைன்னு சொல்லியிருக்காங்கன்னு tkshivakumar ஏற்கனவே சொல்லியிருக்கிறாரு. இப்ப நேற்று செய்தியில என்ன சொல்றாருன்னா, நாங்க வந்து பேசிட்டோம் மத்திய அமைச்சர்கிட்ட, அவங்க வந்து இசை தெரிவிக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அணை கட்டுறதுக்கு உறுதியளிக்கிறதுக்கு நாங்க வந்து உத்தரவாதம் தர்றோம்னு சொல்றதா அர்த்தம். அது நான் என்ன கேட்கிறேன்னா, நீங்க இப்ப மேலாண்மை வாரியமோ காவிரி ஒருங்காற்று குழுவோ அல்லது உச்ச நீதிமன்றமோ சொன்னபடி ஒரு டிஎம்சினால எங்களுக்கு தமிழ்நாட்டுக்கு தண்ணி கொடுத்துருக்கீங்களா நீங்க? அதுக்கு பதில் சொல்லுங்க. நான் கேட்கறது அதுதான். நீங்க உங்க சௌகரியத்துக்கு உச்ச நீதிமன்றத்தையும் மதிக்க மாட்டீங்க, அரசியல் சட்டத்துக்கு எதிர்ப்பா நீங்க போவீங்க, எந்த சட்டமுமே மதிக்க மாட்டேன், நான் வந்து நான் கட்ட நினைச்சதை கட்டி தான் தீர்வேன்னா நாங்களும் அதுக்கு தயாராயிட்டோம். நாங்க நீங்க அணையை கட்டினீங்கன்னா நாங்க உடைக்க தயாராயிட்டோம். ஒரு லட்சம் விவசாயிகளை தமிழ்நாடு விவசாயிகளை திரட்டி அணையை நாங்க தகர்ப்போங்கிற சொல்றேன். இன்னொரு விஷயம் என்ன கேளுங்க, இந்த அண்ணன் தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை சொல்றாரு, இன்னைக்கு வந்து நாளைக்கு ஆறாம் தேதி பிரதமர் வர வர நான் வந்து கருப்பூர் ஜாம் போங்கிறாரு. நான் என்ன கேட்கிறேன், இந்த முதலமைச்சரும் tkshivakumarும் சொல்றாங்கல்ல, அணையை கட்டுவோங்கிறாங்கல்ல, அதுக்கு எதிர்ப்பு வச்சு ஒரு கண்ணன் இருக்கு தயாரா?
அந்த பஞ்சாப் வந்தப்ப நீங்க சிவப்பு கம்பளம் இருக்கீங்கல்ல, அப்ப ஒரு கண்டனம் தெரிவிச்சீங்களா? ஐயா பி ஆர் பண்ணன வந்து பஞ்சாப்ல கைது பண்ணாங்கல்ல, கண்டனம் தெரிவிச்சது உண்டா? வருத்தம் தெரிவிச்சது உண்டா? என் கேள்வி அதுதான். நான் என்ன நினைக்கிறேன்னா, கட்சி தீங்க தவறு வருத்தீங்க அம்மா இந்திரா காந்தி இல்ல, புரியுதா இல்லையா? அதுக்கு துணை போனீங்க இந்த தமிழ்நாட்டுல அன்னைக்கு இருக்கிற அரசாங்கம். நான் என்ன கேட்கிறேன்னா, ஒவ்வொன்றையும் இழந்து இழந்துட்டாங்க தமிழ்நாடு விவசாயிகள் பரிகரிக்கணும். எங்களுக்கு சப்போர்ட்டா மத்திய மாநில அரசுகள் இல்லைங்க எப்பவுமே. நான் என்ன சொல்றேன்னா, இதுக்கு துணை போனீங்கன்னா கடும் விளைவுகளை சந்திக்க நேரும். நாங்க அணைய உடைப்போம், உங்களால முடிஞ்சா பாருங்க, உங்களை வழக்கு போடுங்க. உயிரை கொடுக்கறதுக்கு தமிழ்நாட்டு விவசாயிகள் தயாரா இருக்கும். ஒரு அணையை கூட தமிழ்நாட்டுல எதிர்ப்பா கட்ட முடியாதுங்க. கர்நாடகத்துல மேகதாது அணையை மீறி கட்டினீங்கன்னா அணையை தகர்ப்போங்கிறத உறுதியா சொல்றேன். இது எந்த பின்னடைவு இருந்தாலும் சந்திக்க தயாரா இருக்கும். நீங்க பின்னாடி வர்றதுக்கு தமிழ்நாட்டு அரசியல்வாதிகள் எந்த அரசியல் கட்சியாலும் பின்னாடி வர்றதுக்கு தயாரா? நான் கேட்கிற கேள்வியாதான். நாங்க எழுதி இழக்கிறதுக்கு நம்ம தயாரா இல்ல. ஏற்கனவே காவிரி டெல்டா காஞ்சி போச்சு, வறட்சியில இருந்துச்சு, மழை பெஞ்சு தண்ணி வந்துச்சு. நான் கேட்கறது ஏதாவது சொல்லுங்க, உங்களுக்கு நியாயமா தெரியான்னு சொல்லுங்க. எதை போராட்டம் பண்றீங்க மத்திய அரசு சேர்த்து? ஏன் அந்த காவிரி விஷயத்துல, காவிரி தண்ணி விஷயத்துல ஏன் போராட்டம் பண்றீங்க? ஒவ்வொருத்தரையும் போராட்டங்களை கைது பண்றீங்க விவசாய தீவிரவாதி மாதிரி. அந்த முதலமைச்சர் பஞ்சாப் முதலமைச்சருக்கு விவசாய தலைவரை கைது பண்ண பஞ்சாப் முதலமைச்சர் நீங்க எதுக்கு வரவேற்பு கொடுக்குறீங்க? என்ன நியாயம்னு கேட்கிறேன். எங்களோட கோரிக்கை உங்களுக்கு காதுல விழுகுதா விழுலையா? காவிரி டெல்டா நாகப்பட்டினம் பாதிக்கு மேல காஞ்சிச்சு, மழை பெஞ்சு எங்களை காப்பாத்துருச்சு, காவிரி தண்ணி காப்பாத்தல. தொடர்ந்து அணைகளை கட்டிட்டே இருக்காங்க. நீங்க இங்க வந்து தடுப்பணைகளை படுக்கணைகளை கட்டுவேன்னா நீங்க இல்லைங்கிறீங்க. இது தொடர்ந்து வஞ்சிக்கிறீங்க நீங்க, இதுக்கு துணை போறீங்க. இந்த கர்நாடக முதலமைச்சரை கண்டிச்சு இந்த முதலமைச்சர் ஒரு அறிக்கை உண்டா? கண்டனம் தெரிவித்தது உண்டா? தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் ஒரு அறிக்கை விட்டு உண்டா? இந்த கூட்டணி கட்சியில இருக்கிற தலைவர்கள் அறிக்கை விட்டு உண்டா? அவர் எவ்வளவு தைரியமா சொல்றாரு, நாங்க அணையை கட்டுவோம், மத்திய அரசு ஒத்துழைப்பு கொடுக்குன்னு. அங்க எல்லாம் அனைத்து கட்சி ஒற்றுமையா இருக்காங்க. தமிழ்நாட்டுல ஏன் நீங்க இல்ல? நீங்க நாடகம் ஒத்துறீங்க. தமிழ்நாட்டு விவசாயிகளுக்கு எதிர்ப்பா எந்த அணையும் கர்நாடகத்துல கட்ட முடியாது. அணையை உடப்பங்கிறத கடும் கண்டனத்தோடு தெரிவிக்கிறோம். நாங்க எந்த போராட்டமும் பாட்டுறதுக்கு தயாரா இல்ல.